என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்காக பன்னெடுங்காலமாக அரை நூற்றாண்டுகளாக வந்து நம்ம போராடி கொண்டு வர்றோம். இந்த போராட்டமானது வருகின்ற 2026 தேர்தலுக்குள்ளே வந்து நம் பட்டியல் வெளியேற்றத்தை அடைந்தே ஆக வேண்டிய கால சூழ்நிலையில் வந்து தள்ளப்பட்டிருக்கிறோம். அதை அடைந்தே ஆகணும். அதற்கான சூழலை வந்து நம்ம கையில் எடுக்கிறோம். ஏன்னா மற்ற மாநிலங்களில் வந்து அந்தந்த சமுதாயம் வைக்கும் கோரிக்கையில் வந்து நிறைவேற்றுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா, ஜார்க்கண்டு, இதுகளெல்லாம் இந்த மாநிலத்தெல்லாம் வந்து அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கூட போக்தா அந்த சாதியினர் கூட எஸ்சி பட்டியலேருந்து எங்கள் நீக்கி இதர பட்டியலில் சேருங்கன்னு சொல்லி அவங்க கோரிக்கை வச்சாங்க. அதே போல் அந்த மாநிலத்தினுடைய ஆட்சியில் இருக்கிறவங்க வந்து அவர்கள் வந்து அதற்கான முகாந்திரத்தை ஏற்படுத்தி அந்த பட்டியலிருந்து நீக்கி அந்த போக்தா சாதியினரே வந்து இதர பட்டியலில் சேர்த்தாங்க. இதை போல தான் நம்ம கேட்குறோம். ஏன்டா மத்திய அரசு வந்து அவங்க வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. மத்திய அரசு வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அந்த பட்டியலிருந்து வெளியேறதுக்கு விரும்புகிறாங்க. அவர்களை வந்து அதை வந்து வெளியேற்றுவதற்கான ஒரு முகாந்திரத்தை தமிழக அரசு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக வந்து மத்திய அரசு வந்து அந்த கோப்பு மனு 17020/4 அந்த காலகட்டத்தில் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆனால் தமிழக அரசு வந்து அதை பற்றி வந்து எதுவுமே கவலைப்படுறதும் கிடையாது. அதை பற்றி நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலையும் வந்து வழிவகுக்காமல் தான் தொடர்ந்து வந்து இருந்து கொண்டிருக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து புதுசாக வந்து எதையும் கேட்கல. இருந்த பட்டியலில் நாங்கள் இருந்த பட்டியலில் எங்களுக்கு சேருங்க, எங்களுக்கு புதுசான ஒரு பட்டியல்லாம் வேண்டாம், நாங்கள் எந்த பட்டியலில் இருந்தோமோ அதே தான் சொல்லி அந்த ஆவணத்தையும் காமிச்சு தான் கேட்குறோம். ஏன்டா 1924இல் தேவேந்திரகுல திருக்குல பள்ளர்கள் வந்து பிற்படுத்த பட்டியலில் இருந்ததற்கான ஆவணம் வந்து பிரிட்டிஷ் அரசாங்க கடித சட்டத்திலேயே UO 1247 A3 நாள் வந்து 14/4/1924 இந்த காலகட்டத்திலேயே வந்து நம்ம இருந்ததற்கான தேவேந்திரகுல வேளாளர் திருக்குல பள்ளர்கள் வந்து பிற்படுத்த பட்டியலில் இருந்ததற்கான ஆவணம் பிரிட்டிஷ் அரசாங்க கடித சட்டத்திலேயே வந்து நமக்கு பதிவாகிருக்குது. அதை வந்து நம்ம முன்பு இருந்த வீடியோவில் கூட அந்த ஆதாரத்தை எவிடன்ஸோட காட்டி தான் போட்டிருக்கிறோம். இப்போ இருக்குது அந்த இது தான் நம்ம அதை தான் சொல்கிறோம் நம்ம. அதனால் புதுசாக ஒன்றும் நம்ம எதையும் கேட்கலை. நம்ம வந்து இருந்த பட்டியலில் வந்து மீண்டும் வந்து இந்த மக்களை வந்து சேர்க்கணும் அப்படின்ட்டு தான் சொல்லி போராடுறோம். நம்ம வந்து புதுசாக ஒன்றும் கேட்கல. அதனால் வந்து எல்லா மாநிலத்துகளையும் அந்த மக்கள் வைக்கும் கோரிக்கைகளை அந்த மாநிலத்தினுடைய அரசாங்கம் வந்து அந்த மக்களுடைய உணர்வுகளுக்கும் கோரிக்கைகளுக்கும் நிறைவேற்றுறாங்க. ஆனால் தமிழக அரசில் மட்டும் மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனுவையும் வச்சுருக்கிறாங்க. அதே காரணத்தை காட்டிக்கிட்டு மத்திய அரசு வந்து அதே காரணத்தை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த சமூகத்தை வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு சூழலாக இருக்குதா, இலவச வாக்கு வங்கியாக மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலாக நடந்து கொண்டிருக்கின்றதா என்பதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து சிந்திக்கப்பட வேண்டிய, அடுத்த கட்ட நகர்வுக்கு தள்ளப்பட வேண்டிய, அடுத்த கட்ட நிகழ்வுகளை நாம் எப்படி கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு சூழலை வந்து இன்றைக்கி உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க திராவிட கட்சிகள், அரசியல்வாதிகள். பொதுவாகவே அரசியல்வாதிகள் எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் திராவிட கட்சிகள் வந்து இப்போ இன்றைக்கு நடக்கும் ஆட்சியாளர்கள் அது மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா மத்திய அரசு அனுப்பி வச்ச அந்த கோப்ப மனுவை அதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம சமூகத்தை சார்ந்த தலைவர்களும் சமூகத்தை சார்ந்த பிரமுகர்களையும் கூப்பிட்டு அழைத்து வச்சு பேசி அதற்கான முகாந்திரத்தை ஏற்படுத்தணும்ல. அப்போது அதற்கான சூழலை இல்லை. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து நம்ம எப்படிப்பட்ட சூழலை கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து வருகின்ற 2026 தேர்தலுக்குள்ள ஒட்டுமொத்த சமூகமும் நம் சமூகத்தினுடைய தலைமைகளும் ஒட்டுமொத்தமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை வந்து இந்த பட்டியலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். அப்பொழுது தான் நாங்கள் வந்து உங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவோம் என்பதை வந்து அனைவருமே ஒட்டுமொத்தமாக வந்து நம்ம வந்து பதிவு செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கான ஒரு பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு மகத்துவம் வந்து கண்டிப்பாக அமையும், கூடிய விரைவில் கிடைக்கும். பட்டியல் வெளியேற்றம் கிடைக்காம இருக்க போகிறது கிடையாது, அதை அடைந்தே தீர்வோம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. இருந்த பொழுதும் அதற்கான ஒரு சூழலை வந்து கையில் எடுக்கப்படணும். 1950 காலகட்டத்தில் வந்து மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறாங்க. இங்கே ஒரு ஜாதியினரோ ஒரு மக்களோ ஒரு கோரிக்கை வைக்குவதை வந்து இந்த பட்டியலிருந்து மாற்றுவதற்கோ இல்லை சேர்ப்பதற்கான வந்து மசோதா வந்து நிறைவேற்றிருக்காங்க. அந்த மசோதாவை பயன்படுத்தி தான் வந்து ஜார்க்கண்டு அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கூட போக்த சாதியினர் கூட அவங்கள வந்து அந்த பட்டியலிருந்து இதர பட்டியலுக்கு மாற்றிருக்கிறாங்க. ஏன் அதே போல் இருந்து ஏன் செய்ய மாட்டுறாங்க? அப்போ இந்த சமூகத்தை வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு சூழலாகவே இருக்குது. நம் சமூகத்தில் வந்து எவ்வளவோ இப்போ நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம், பலவிதமான போராட்டங்களை பண்ணிட்டோம், அரசுகளுக்கு தெரிவிக்கிற விதமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம், இப்பயும் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் இதை வீரியப்படுத்தும் விதமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்களாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாருமே ஒட்டுமொத்தமாக வருகின்ற 2026 இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரே குரலாக ஒலிக்கப்பட வேண்டும் என்பது இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய கோரிக்கையாக இங்கே முன்வைக்கப்படுகின்றது. அனைவருமே முன்வைத்து நமக்கான அரசியல் ஆளுமையை உருவாக்கணும். இந்த உளவியல் ரீதியான நம்மளை வந்து உளவியல் ரீதியான அதை தாக்குதலாக தான் சொல்ல முடியும். இந்த பட்டியலுக்குள்ளே அடைத்து வைத்து உளவியலாக வந்து நம்மளை சிறுமைப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. மற்ற கம்யூனிட்டியெல்லாம் பாருங்கள், எத்தனையோ கம்யூனிட்டி எஸ்சி பட்டியல் இருந்தாங்க, எல்லாருமே வெளியில் போயிட்டாங்க. குறிப்பாக கூட எடுத்துங்க, வன்னியர் சமுதாயமும் அவங்களும் வந்து எஸ்சி பட்டியலேருந்து வெளியில் போயிட்டாங்க. அப்பயே நம்மளும் போராடி இருந்தாலும் போராடினாங்க, குரல் கொடுத்தாங்க. அதை வந்து பகிரங்கமாக பண்ணுறதுக்கான ஒரு சூழல் இல்லாமல் போச்சு, அவங்களும் வெளியில் போயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாயமாக இருக்கட்டும், அவங்களும் எஸ்சி பட்டியலில் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் அந்த பட்டியலை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இன்றைக்கி எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய வளர்ச்சி வந்து போய்கிட்டு இருக்குது. ஒரு சமூகம் வந்து இந்த பட்டியலுக்குள்ளே கிடக்கிற வரைக்கும் தாழ்வாகத்தான் இருக்கும். இப்போ அதற்கு இப்போ இந்த பட்டியலுக்குள்ள இருக்கிறவங்களே தலித்து சிந்தனையில் இருக்கிறவங்க, தலித்து தலைவர்கள்லாம் கூட இவங்க வந்து இதை விட்டு போகக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் வந்து அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, செய்து கொடுக்க மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி தான் அதை மட்டம் தட்டி வந்து அதை நிறைவேற்ற விடாமல் ஒரு சில நம் சமூகத்தை சார்ந்த தலைவர்களை வந்து அவங்களுக்கு வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அதை தடுக்கும் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒருபோதும் வந்து அது நிலைக்க போகிறது கிடையாது. ஏன்னா இந்த சமூகம் ஒட்டுமொத்தமாகவே இந்த சமூகம் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை விரும்பிக்கிட்டு இருக்குது. ஒரு சிலர்கள்டா அதற்கு பணத்துக்காக இந்த கைத்தூட்டுக்காண்டி செயல்படுறவர்கள்டா அதற்கு சாதகமாக பேசுவாங்க. மற்றபடி வந்து ஒரு சமூகம் வந்து சமூகமாக வந்து போராடி கொண்டிருப்பது வந்து இந்த பட்டியல் வெளியேற்றமே சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாகத்தான் வந்து அனைவருமே கருதிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் வந்து 20,000 பேருக்கு மேலே ஒன்று திரண்டு இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கும் இந்த சமூகத்தினுடைய நடக்கும் அவலங்களுக்கும் வந்து அங்கே களத்தில் இறங்கி ரோட்டில் வந்து போராடக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து இப்போ களமிறங்கிறதுக்கான சூழல் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சென்னையில் கூட அதுதான் வந்து இப்போ கூடிய விரைவில் வந்து 10,000 பேருக்கு மேலே ஒன்று கூடி இந்த சமூகத்துக்கு நடக்கும் அவலங்களும் பட்டியல் வெளியேற்றத்திற்கான அந்த முகாந்திரத்தை அரசுகள் நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலையும் வந்து கையில் எடுப்பதற்கான நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலுமே எல்லா மாவட்டமாக இருக்கட்டும், தென் மாவட்டத்துகளில் ஃபுல்லாகவே நடக்குது. ஏன்னா தென் மாவட்டத்துகளில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இல்லாமல் யாருமே அரசியல் வந்து ஆளுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு மக்கள் வந்து பெருந்திரளாக வாழக்கூடிய தென் மாவட்டங்களில் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இந்த சமூகத்தை வந்து வெறும் அரசியலுக்காக தான் அனைத்து கட்சியுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி அரசியலுக்காக பயன்படுத்த விடாத அளவுக்கு வந்து வருகின்ற 2026 தேர்தலில் நமக்கான ஒரு அரசியல் ஆளுமையை உருவாக்கணும். அப்படி இல்லைன்னா பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஆளுமையை உருவாக்கணும். அரசியல் அதிகாரமும் வேண்டும், பட்டியல் வெளியேற்றம் மெயினாக வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் வந்துட்டாலே நீங்கள் அரசியல் ஆளுமைக்குள்ள நீங்கள் போயிடுவீங்க. ஏன்டா இன்றைக்கி நமக்கு அரசியல் ஆளுமைக்குள்ள வரக்கூடாது, ஒரு தமிழர்கள் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வரக்கூடாதுன்ற என்ற சிந்தனையில் தான் பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்காமலே நம்மளை வந்து காலதாமதம் பண்ணிக்கிட்டு அதை வந்து இந்த இதுக்குள்ளேயே அடக்கி வைத்து உளவியலாக இந்த சமூகத்தை வந்து சிறுமைப்படுத்தி தமிழர் குடியான மூத்த குடியான முதல் குடியான உலகுக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்து குடும்ப கட்டமைப்புகளை உருவாக்கி குடும்பம்டா என்ன, நாகரிகம்டா என்ன, எப்படி குடும்பத்தை வழிநடத்த வேண்டும், எப்படி உழவு தொழிலை வந்து மேற்கொண்டு உலகம் முழுக்க வந்து அதை கற்றுக் கொடுத்தாங்க. உழவர் இல்லாமல் உலகமே கிடையாது. அந்த உழவுக்குடியை வந்து இன்றைக்கி சிறுமைப்படுத்தி உளவியலாக தாழ்மைப்படுத்தி வந்து இன்றைக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் தமிழர் குடிகளை வந்து முதல் குடியான இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களை வந்து உளவியலாக தாழ்மைப்படுத்தி அவர்களை இதுக்குள்ளேயே வச்சுருக்கணும், இவர்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கக்கூடாதுன்றது வந்து தெளிவாக அவங்க நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதற்கான ஆளுமைகளை வந்து நம்ம உடைக்கப்பட வேண்டும். நமக்கான ஒரு பட்டியல் வெளியேற்றம் தான் அரசியலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், அனைத்துக்குமே வந்து வந்து இது வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் எவ்வளோ படுகொலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, அது என்ன நோக்கத்தில் நடக்குது? இந்த சமூகம் வந்து மேலே எந்திரிக்க விடக்கூடாது. இந்த சமூகத்தை அடக்கி ஒடுக்கி வச்சுக்கிட்டு சிறுமைப்படுத்தணும், கொல்லணுன்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பட்டியல் சமூகம் பட்டியல் சமூகம்னு சொல்லி அவர்கள் ஆதிக்கமாக இருக்கிற மாதிரியோ என்னமோ, நம் மக்கள் வைக்கிற ஆதிக்கம்தான், உழவு குடிகள் மக்கள் வைக்கிறதான், உழவு குடிகளுக்கு அப்புறம்தான் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செருவதான், யாராக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட மேன்மை பொருந்திய சமூகம்தான். நமக்கு எத்தனை கோயில்களை முதல் மரியாதை, 450 கோயில்களுக்கு மேலே முதல் மரியாதை பரிவட்டங்கள் இந்த பூமிக்கு அடியில் புதைந்திருப்பதெல்லாம் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியல் வரலாறு தான். எங்கே பாருங்க, அனைத்துமே ஆதிச்சநல்லூர்லேருந்து கீழடியாக இருக்கட்டும், கொந்தகையாக இருக்கட்டும், அனைத்துமே இந்த பாண்டியர்களுடைய வாரிசான இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியல் தான் பூமிக்கு அடியில் புதைந்திருக்குது. அவ்வளோ வரலாற்று பெருமைகள் இருந்து என்ன செய்ய, ஒரு சமூகத்தை தாழ்மையாக ஒரு பட்டியலுக்குள்ள அடைத்து வைப்பதனால அந்த சமூகத்தை வந்து உளவியலாக சிறுமைப்படுத்தி உளவியல் தாக்குதல் செய்து நம்ம மேலே குதிரை சவாரி செஞ்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தாட்டை உடைச்சி நம்ம வெளியேறினால்தான் நம் சமூகம் வந்து மேன்மையாக வர முடியும் என்பதை என் அன்பான உறவுகள் உணர்ந்து வருகின்ற 2026 இந்த சட்டமன்ற தேர்தலுக்குள் நாம் பட்டியல் வெளியேற்றை அடைந்தே தீர வேண்டும். மீண்டும் நாம் இருந்த பட்டியலை தான் கேட்குறோம். 1924 தேவேந்திர திருக்குல பள்ளர்கள் வந்து பிற்படுத்தப்பட்டுள்ள இருந்திருக்கிறோம். அதற்கான பிரிட்டிஷ் அரசாங்க சட்டம், பிரிட்டிஷ் அரசாங்க சட்டத்தினுடைய அந்த கடிதத்திலேயே UO 1244 A3 14/4/1924 இந்த பிரிட்டிஷ் அரசாங்க சட்டத்தினுடைய அந்த கடிதத்திலேயே தேவேந்திரகுல வேளாளர் திருக்குல பள்ளர்கள் வந்து பிற்படுத்தப்பட்டதற்கான இருந்த சான்றிதழ் எவிடன்ஸ் இருக்குது. நம்ம இருந்ததை தான் கேட்குறோம். அதில் சேர்க்கத்தான் மீண்டும் அதில் வந்து தவறுதலாக வந்து சேர்த்து விட்டாங்க. இதை மீண்டும் வந்து அவங்கள சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து வருகின்ற இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் சமூக தலைவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஒரே குரலாக ஒலித்து நம்மளுடைய பட்டியல் வெளியேற்றமே என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை நிறைவேற்றி கொடுப்பவர்களை தான் எங்களுடைய வாக்கு சக்தி என்பதை அரசியலில் காண்பிக்கும் பொழுதுதான் அரசியல்வாதிகள் அதற்கான முகாந்தரத்தை கையில் எடுப்பார்கள். அதற்கான சூழலை எம் சமூகத்தினுடைய தலைவர்களும் சமூகத்தை வைத்திருக்கும் அமைப்புகளாக இருக்கட்டும், சமூக பிரதிநிதிகளாக இருக்கட்டும், நீங்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்ப வேண்டும் என்பது இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வேண்டுகோளாக இங்கே முன்வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகம் மல்லர்.